ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். september மாத பலனை விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம், பார்த்து பயனடையுங்கள். கன்னிராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியில் செவ்வாய் இருக்கின்றார். நேரடியாக ச செவ் ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்க்கிறார். இது பதிமூன்றாம் தேதி வரை இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கிறார். பன்னெண்டில் இருப்பது அவருக்கு தோஷம் இல்லை. அவருடைய நட்பு வீட்டிலே இருக்கின்றார், சூரியனுடன் இருக்கின்றார். அதனால் நேரடியாக உங்களுக்கு எந்த விதமான விமர்சனமாக இருந்தாலும், உங்களை பின்னால் திட்டுகிறவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை நேரடியாக பாதிக்காது. காரணம், யாராக இருந்தாலும் அந்த ராசிநாதனையோ லக்னநாதனையோ ஆகாத கிரகங்கள் நேரடியாக பார்த்தால்தான் நேரடியாக தாக்குதல் வரும். ராசியை பார்த்தால் பின்னால் விமர்சனம் வரும். நேரால் பார்த்தால் உங்களைப் போல் ஆளே இல்லை என்று பொய்யான கும்பிடு போடுவார்கள், நடிப்பார்கள், ஏமாற்றுவார்கள். இது நடைமுறையிலையும் உண்டு. அது நடைமுறையில் எப்படி உண்டு என்றால், இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருப்பதனால்தான் அப்படி உண்டு. நேரடியாக ராசியை பார்த்தால் நேரடியாகவே தாக்குவார்கள், அட்டாக் பண்ணுவார்கள், நேருக்கு நேராக மோதுவார்கள். நமது மான மரியாதை போகக்கூடிய அளவுக்கெல்லாம் வெளியிலே நடப்பதற்கு காரணம் அந்த ராசிநாதனையோ லக்னநாதனையோ ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய பலன்கள். அப்படிப்பட்ட கோச்சார பலன் இப்போது இல்லை. உங்கள் ராசியில் எட்டுக்கூடிய செவ்வாயும் ஆறு கூடிய சனியும் பார்த்து கொள்வதால் எல்லா விமர்சனங்களும் பின்னால் இருக்குமே தவிர நேரடியாக எதுவும் இருக்காது. உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டில் இருந்தாலும் ஆட்சி பெற்ற அவருடைய நட்பு கிரகமான சூரியனுடன் இருப்பதினால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதனால் உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த சங்கடமும் இருக்காது. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டுக்கு வந்து விடுவார். பதினைந்தாம் தேதி பன்னெண்டில் இருக்கக்கூடிய புதன் உச்சம் அடைவார். உடன் சூரியன் இருந்தாலும் புதனாதித்ய யோகம் வருகிறது. நட்பு கிரகமான சனி பார்ப்பதினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அவர் ஆறு குடையவர் என்பதால் மறைமுகமான எதிர்ப்பும் கூட இருந்தே ஒரு சிலர் குழிபறிக்கக்கூடிய உறவுகளோ நட்புகளோ இருக்கலாம். ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன் மாத பிற்பகுதியில் மிக பெரிய அளவிலே கன்னிராசிக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கை கொடுக்கும். உங்கள் புத்திசாலித்தனம், அறிவாளித்தனம், உங்களுடைய மேதாவித்தனம் எல்லாம் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக எதிரொலிக்கும். அதனால் உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் மனம் மகிழக்கூடிய சந்தர்ப்பங்களும் பல வகையான நன்மை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக மாத பிற்பகுதியில் கிடைக்கும் என்பதே கன்னிராசிற்கு உண்டான ஒன்றாம் வீட்டு அற்புதமான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருக்கிறார் பதினொன்னிலே இருக்கிறார். ஆனால் குடும்பத்தில் தனப்பிராப்தி, சந்தோஷம், குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது போன்ற ரெண்டாம் வீட்டிற்கு உண்டான அத்தனை லட்சுமி கடாட்சம் பூரணமாக வரும். அதற்கு அடிப்படை காரணம் ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருப்பது, ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பது. ஆனால் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டிலே வந்து விடுவார்.
பதினொன்னிலே இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னெண்டிலே மறைவார். அப்பொழுது குடும்பத்தில் தேவையற்ற சிக்கல்களும் பொருளாதார சங்கடங்களும் வரலாம். பணப்பற்றாக்குறை வரலாம். அதற்காக கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். யோகமான தசாபுத்தியாக இருந்தால் நடக்கக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவிரயங்களாக இருக்கும். இல்லை என்றால் அத்தனை செலவுகளும் தேவையற்ற வீண் விரய வைத்திய செலவுகள், மற்றவர்களுக்காக நீங்கள் மாட்டக்கூடிய செலவுகளாக இருக்கும். மாத பிற்பகுதியில் நீங்கள் வாக்கு விஷயத்திலும் பண விஷயத்திலும் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்திலும் நிம்மதி கெடுவதற்கு வாய்ப்பு, பண விஷயத்திலும் போய் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது என்பதை தெளிவாக நீங்கள் நினைவில் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே ராசியிலும் பிறகும் அவர் ரெண்டிலே இருக்கிறார். ஆரம்பத்திலே சகோதர வகையிலும் நண்பர் வகையிலும் எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் அன்பாகவும் பழக வேண்டும். இல்லை என்றால் சனி பார்வையால் தேவையற்ற விரோதங்களும் விமர்சனங்களும் வரும் என்பதை கவனத்தில் கொள்க. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மூணாம் வீட்டு அதிபதி தனக்கு ரெண்டு ரெண்டிலே வருவார். தான் வீட்டிற்கு விரயத்திலே வந்தாலும் குரு பகவானுடைய பார்வை நேரடியாக வாங்குவதனால் எல்லா வகையான நன்மைகளும் உண்டாகும். இளைய சகோதர சகோதரர் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். உங்களுடைய முயற்சிகளும் பலிதமாகும். நீங்கள் உங்களுடைய வெற்றிக்காக பல பேர் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டாகலாம். அது உங்களுக்கு லாபமாகும், வெற்றியாகவும் அமையலாம் என்பதே உண்மையாகும். கன்னிராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் பத்திலே இருந்து நான்காம் வீட்டை பார்க்கிறார். ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் ஏழிலே இருக்கக்கூடிய சனியும் நான்காம் வீட்டை பார்ப்பதினால் தான் வீட்டை தான் குரு பார்ப்பதனால் நன்மை. இதனால் உடல் ஆரோக்கியம், படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கல்வியில் சாதனை, வீடு வண்டி வாசல் வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற விஷயங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், இன்ப சுற்றுலா என்று நான்காம் வீட்டு அதிபதி நான்காம் வீட்டை பார்ப்பதனால் பலவிதமான நன்மைகள் உண்டு. ஆனால் சனியும் செவ்வாயும் சேர்ந்து அந்த வீட்டை பார்ப்பதினால் அவர் அந்த வீட்டுக்கு ஒருவர் எட்டு கூடியவர், ஒருத்தர் ஆறு கூடியவர் என்பதால் ஜாதக தசாபுத்தி சாதகம் இல்லை என்றால் உடல்நலை பாதிக்கப்படும். உங்கள் தாயாருக்கு உடல்நலை பாதிக்கப்படும். பக்கத்து வீட்டுக்காரன் போறாமை, எதிர் வீட்டுக்காரன் போறாமை. நேராக வண்டி ஓட்டால் நாம் சட்டப்பிரகாரம் நேர்மையாக முறையில் வண்டி ஓட்டினாலும் எதிர் எதிரே வருகின்றவன் வந்து இடிக்கக்கூடிய வம்பு வழக்கு என்று எல்லா விதமான சங்கடங்களும் வரும் என்பதால் பதிமூன்றாம் தேதி வரை வாகனங்களில் செல்லும் போதும் அக்கம் பக்கத்தினிடத்திலும் எல்லா இடத்திலும் உடல் நலத்திலும் கூடுமான அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமோடு இருக்க வேண்டும். சனி செவ்வாய் பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைப்பது என்பதை நீங்கள் மறந்துவிடாதீர்கள். சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி என்று சொல்வார்கள். நாம் நேரே போனாலும் குறுக்கே நமக்கு இடத்தில் தேவையல்ல தேவையற்ற வம்பு வழக்குகள் வரும். பக்கத்து வீட்டுக்காரன் பொறாமை வரும். எல்லா வகையான சங்கடங்களும் வரும் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். குருவினுடைய பார்வை பூர்ணமாக வேலை செய்யும். சனியினுடைய பார்வை ஆறாம் வீட்டு பார்வையாக வேலை செய்யாமல் ஐந்தாம் வீட்டு பார்வையாக வேலை செய்யும். நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் மாத பிற்பகுதியில் கட்டாயம் கன்னிராசி ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் ஏழில் இருக்கிறார். பதினொன்றில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். அதனால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி செவ்வாய் ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ் சனியை செவ்வாய் பதிமூன்றாம் தேதி பார்க்க பதிமூன்றாம் தேதி வரை பார்க்கிறார். அதுவரை பிள்ளைகள் வகையில் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். வீண் விரைய செலவுகள் வரலாம். ஜாதக புத்தி சரியில்லாதவர்களுக்கு, சரியாக இருப்பவர்களுக்கு சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசை நடப்பவர்களுக்கு பிள்ளைகளை பற்றி கவலைகள் வரலாம். அது கூட பதிமூன்றாம் தேதி வரை அந்த கவலைகள் இருக்கலாம். அதன் பிறகு எந்த விதமான கவலையும் இருக்காது. ஐந்தாம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதியில் சகல விதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாத முற்பகுதியில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு வரும் என்று சொல்லவில்லை, வாய்ப்புகள் வரலாம் என்று நிறுத்திக் கொள்கிறேன். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சனி பகவான். அவர் அவர் ஏழில் இருக்கிறார். ஆறிலே ராகு, குருவினுடைய பார்வை, போட்டி, போராமை, வம்பு வழக்குகள் எத்தனை எத்தனை கெட்ட பலன்கள் இருக்கிறதோ அத்தனையும் உங்களை விட்டு விலகும். ஆறிலே இருக்கக்கூடிய ராகு கெட்டதை அழித்து விடுவார். குருவினுடைய பார்வையால் எதிரி பின்னால் இருப்பார், நேருக்கு நேரே வரமாட்டார் என்பது ஆறுதலான விஷயம். ஆனால் எதிரியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு. அவர் பத்திலே இருக்கிறார். ஏழிலே சனி பகவான் இருக்கிறார். உங்கள் ராசியை பார்க்கிறார். சோம்பேறித்தனம், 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 வேலைகளை தள்ளி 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 போடுவது. ராசிநாதனை சனி பார்த்தாலும் ராசியை சனி பார்த்தாலும் சோம்பேறித்தனம் இருக்கும். சோம்பேறித்தனத்தை நீங்கள் விட்டு தள்ளுங்கள். விட்டு தள்ளினால் எதிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ச களத்திரகாரன் சுக்கிரனும் குருவும் சாதகமாக இருப்பதினால் மாத பிற்பகுதியிலிருந்து சகல விதமான நன்மைகள், கணவன் மனைவிக்குள்ள அன்பு அரவணைப்பு ஓங்கும். சிறிய முயற்சி செய்தாலே திருமண முயற்சி கன்னிராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வெற்றி அடையும். ஒரு சில பயணங்கள் உண்டாகும். அது உள்நாட்டு பயணமும் வெளிநாட்டு பயணங்களாக அமையலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் செவ்வாய். ஆரம்பத்திலே ராசியிலும் பிறகு ரெண்டிலே இருந்து நேரடியாக அவரை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீடு என்பதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் அவரிடத்தில் நீங்கள் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். பார்த்து பழக வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கை. இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். உணவு வகையிலும் கட்டுப்பாடு தேவை. சுகர் போன்ற வியாதி இருப்பவர்கள் உடலை கூடுமான அளவுக்கு நடைபயிற்சி செய்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன். ஒன்பது கூடியவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருக்கிறார். ஒன்பது கூடியவர் பதினொன்னிலே இருப்பதெல்லாம் தொட்டதெல்லாம் ஜெயம், லட்சுமி கடாட்சம், வெற்றி. இளையவர்களாக இருந்தால் இந்த பலன் உங்கள் தந்தையாரை போய் அடையும். பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே வருவார். பன்னெண்டிலே வந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஒன்பதாம் வீட்டிற்கு நாளிலே திக்பலம் அடைவதால் ஒன்பதாம் வீட்டின் லட்சுமி கடாட்சம் பூரணமாக உங்களுக்கு மாதம் முழுக்க கட்டாயம் கை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் தெய்வ அருளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் நிறைவேறும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் புதன். ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர் தனது ராசியிலே உச்சமடைவார். பத்திலே குரு பகவான் இருப்பதனால் தொழில் அற்புதமாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு சாதனை புரியலாம். குறிப்பாக மாத பிற்பகுதியில் பெரிய அளவிலே வளர்ச்சிகள் உண்டு. மாத முற்பகுதியில் ஒரு சில இடமாற்றங்களும் தேவையற்ற கடுமையான சூழ்நிலையிலும் வேலை செய்பவர்களுக்கு இருக்கலாம். மாத பிற்பகுதியில் அவர் உச்சமடைந்த பிறகு பன்னெண்டிலே இருந்து பத் ராசியிலே உச்சமடைந்த பிறகு நிலைமைகள் சீராகும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் சமுதாயத்தில் கூடும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். பதினொன்னிலே சுக்கிரன் இருப்பதினால் எடுத்த காரியங்களில் வெற்றி, தனப்பிராப்தி, ஒரு சில அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ பிள்ளைகள் வகையிலையோ உங்களுக்கு தேடி வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய சூரியன். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருக்கிறார். பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே வருவார். பன்னெண்டிலே ராகுக்கு சம்பந்தம் இருப்பதால் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் பலருக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான சுபவீரியங்கள் ஏற்படும் என்பது தெளிவு. ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி செவ்வாய் பார்வை பன்னெண்டாம் தேதியோடு முடிகிறது. ஆக மாத பிற்பகுதியிலிருந்து அஷ்டம சனி நடந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. குறிப்பாக சந்திர தசை நடப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த அஷ்டம சனியால் ஒரு சில சங்கடங்கள் வரும். மற்றவர்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது.
பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் கட்டாயம் வந்தடையும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை சென்று தரிசனம் செய்யுங்கள். ராம மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது நூற்றி எட்டு தடவை சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி நல்ல பலன்கள் உண்டு. முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணமும் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியா படிக்க தெரியாதவர்கள் அது சமஸ்கிருதத்தில் இருக்கும், அதனால் அதை நீங்கள் ஆடியோவாக கேளுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஏற்படும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று நெய் தீபம் காலையோ மாலையோ ஏற்றி வாருங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே கண்ட பரிகாரத்தையே தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.